THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. எண்ணற்ற கதாபாத்திரங்களை ஏற்று நடித்த sivajiக்கு சம்பூர்ண ராமாயணம் படம் முக்கிய பங்கு வகித்தது. இந்த படத்தில் sivaji பரதன் வேடம் ஏற்று அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். என்.டி. ராமாராவ் ராமராக நடித்திருப்பார். 1958 வெளிவந்த இந்த படம் வால்மீகியின் ராமாயணத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்டது. இந்த படத்தில் பரதன் வேடமேற்று நடித்த sivaji நடிப்பை பார்த்து காஞ்சி பரமாச்சாரியார் sivajiயை சந்திக்க வேண்டும் என விரும்பினாராம். உடனே தன் மனைவி, தாய் தந்தையுடன் sivaji காஞ்சிபுரம் புறப்பட்டார். இவர்கள் வந்ததை பற்றி காஞ்சி பரமாச்சாரியாரிடம் தெரிவிக்கப்பட்டது. உடனே வந்த பரமாச்சாரியார் sivajiயை உற்று நோக்கி பார்த்து கொண்டிருந்தாராம். உடனே sivajiயின் அம்மாவிடம், இந்த பிள்ளையை பெற்றதற்கு நீ புண்ணியம் செய்திருக்க வேண்டும், உனக்காக நான் பிரார்த்தனை செய்கிறேன் என சொல்லிவிட்டு அவர்களை ஆசீர்வாதம் செய்தாராம். அவர் முன் எதுவும் பேச முடியாதவராய் நின்ற sivaji தன் அன்னையை பார்த்தாராம். அவரின் தாயின் கண்களில் இருந்து விவரிக்க முடியாத மகிழ்ச்சி கண்ணீராய் பெருக்கெடுத்து ஓடுவதைக் கண்டு sivaji இதுதான் எனக்கு கிடைத்த பெரிய விருது என எண்ணி மகிழ்ந்தாராம். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.